IBC Tamil செய்திகள்.
பிரித்தானியாவில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
நாடாளுமன்றத்தின் அதிகாரங்களை குறைத்து மாகாண சபைகளுக்கு கூடுதல் அதிகாரத்தை வழங்கும் அமைச்சரவை நிச்சயமாக எதிர்ப்பேன் என்று எதிர்க்கட்சித் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மஹிந்த ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். அரசமைப்பு தொடர்பில் விசேட அறிக்கையை மஹிந்த வெளியிட்டுள்ளார். அதிலேயே மேற்படி கருத்தை அவர் முன்வைத்துள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை கைவிடுவதற்கு நான் இணங்கியிருக்கின்றேன். ஆனால் நாடாளுமன்றத்தை மலினப்படுத்தி மாகாண சபைகளுக்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்கும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ள அரசமைப்பை எதிர்க்கின்றேன். அரசமைப்புக்கு எதிர்ப்பை வெளியிடுதல் என்பது அனைத்து திருத்தங்களையும் எதிர்ப்பதாகாது. தற்போதைய அரசமைப்பில் விரிவான மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்வதுடன் அரசியல் கட்சிகளின் பிரிவினைவாத அல்லது சமஷ்டி முறையிலான ஆட்சியை எதிர்க்கின்றோம். 19வது திருச்சி சட்டம் ஊடாக மக்கள் இத்தனை பெரிய நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளது. பிரதேச சமூகம் ஒன்று தேசிய ரீதியில் செயற்படுவதற்கான அவகாசம் இருக்க வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.